வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், ஜீவி கிளம்பியாச்சு. இந்த பஸ் வந்து கோல்டன் பவர், பயங்கர க்ரீனிஷாக இருந்தது, ஒரு மாதிரி நல்ல சூப்பராக இருந்தது. நான் இன்றைக்கி கிளம்பிட்டேன். ஃபுல்லாக எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு தாங்க வந்தேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்பேசியஸாக இருந்தது, டிவி இருந்தது. ஸோ நானும் க்ரீனு இதுவும் க்ரீனு எதிர்பார்க்கவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். லைட் எரியுதான்னு செக் பண்ணேன், லைட் எரியல. ஸோ அதுக்கப்புறமேட்டு கம்முன்னு ஆகிட்டேன். ஸோ சூரியன் தான் சொல்லுவான், அதெல்லாம் லைட்டெல்லாம் எரியுதான்னு செக் பண்ணிக்கோங்க, பத்திரமா ஓப்பன் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க, சார்ஜ் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம கட கட குடு குடுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு கிஃப்ட் எடுக்க வேண்டியது. செலவுக்கு பஞ்சமே இல்லை. ஷூட்டிங் இருக்கோ இல்லையோ, சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, சாப்பிட்றோமோ இல்லையோ, செலவுக்கு பஞ்சமே கிடையாது. ஸோ இன்றைக்கி நாம் கிளம்பி வந்தது நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ஜிஆர்டி. ஏன்னா மந்த்லி எப்படியாவது இவங்க கிட்ட கிஃப்ட் பர்ச்சேசிங்கன்னு ஏதாவது ஒரு இது போயிடும். முக்கியமான விஷயம் நாளைக்கு நடக்கிறதுனால ஒரு 3 கிஃப்ட் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அப்பா சொன்னார் விநாயகர் தான் வேணும் அப்படின்னாரு. ஸோ அதனால் 2 விநாயகர், ஒரு சம்திங் பெருமாள், ஏதோ 3 கிஃப்ட்டு வாங்கிட்டு. எனக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லைங்க, உண்மையாலுமே வீடியோ எடுக்க டைம் இல்லை, இல்லாட்டி எல்லாமே இது பண்ணியிருப்பேன். இன்றைக்கி லன்ச் இதுதான் என்னோடய சாதம், கத்திரிக்காய் சாம்பார், சுண்டக்காய் வறுவல். 1:30 மணிக்கு லன்ச் சாப்பிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து நம்மளோட இந்த கிளாஸ் கிளம்பிட்டேன். அந்த சிவப்பிரியா கேட்டிருந்தாங்க மெயின்டைன் பண்ணுறீங்கன்ட்டு. நான் மெயின்டைன் வந்து உடம்பு தான், ஐ மீன் உடம்பு மீன்ஸ் என்ன சொல், வெயிட் ஏறாமல் மெயின்டைன் பண்ணுறேன். அதுவுமே நான் பண்ணுறது தப்பு. ரைஸ் சாப்பிடக்கூடாது, சில விஷயங்கள் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடவே கூடாது. பட் நான் எதையுமே வந்து என்ன சொல்கிறது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கல. நான் எல்லாமே ஸ்வீட்லேருந்து எல்லாமே தான் சாப்பிட்றேன். ரொம்ப ஹெல்த்துக்குன்னு நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இது பண்ண, ஒரு நேரம் மட்டும்தான் நல்லா சாப்பிடுவேன். மற்ற நேரம் வந்து ஒரு நேரம் கண்டிப்பாக ஹோட்டலில் சாப்பிட்ருவேன். என்ன சொல்கிறது, பிடிச்சது சாப்பிட்ணுன்னு நினைப்பேன், அவ்வளோதான். பட் இதுக்காக ரொம்பலாம் மெனக்கெட மாட்டேன். இப்போ இன்னும் ஒரு 10 நாள் ஆகும் நான் திரும்ப ஜிம் போகிறதுக்கும் சரி, இன்னும் நான் இந்த ஒர்க் அவுட் போகிறதுக்கும் சரி, மறுபடியும் ரீகெயின் ஆகி வரணும். அதுக்குள்ளே மறுபடியும் எப்படியும் கண்டிப்பாக நான் மாதத்தில் ஒரு 10 நாளாவது ஒர்க் அவுட் போவேன். நான் சொன்ன மாதிரி தான். நீங்களே விரல விட்டு எண்ணுங்களேன், நான் எதுக்கும் பொய் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் எப்படி அப்படின்றது தான் நான் வந்து வீடியோவாக போடுறேன், அதை தான் நீங்களும் பார்க்குறீங்க. எப்பயுமே நான் வந்து 10 பொய் சொல்கிறதுக்கு ஒரு உண்மையை சொல்லிட்டு போகணுன்னு நினைப்பேன் நான். ஸோ நாளைக்கு சில இப்போ பஸ்ஸில் தான் எடிட் பண்ணி உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் வேறு வழியே இல்லாமல் தான் நான் வந்து சரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதுனால வீட்டு வேலைகளும் சரியாக இருக்குது. இப்போ நான் போயிட்டு வர்றது காலையில் எந்திரிச்ச டைமிங், பாத்திரம் விளக்குனதுலேருந்து இன்றைக்கி வீடு வேலை பயங்கரமாக குலதெய்வ கோயில் போகிறதுனால நாளைக்கு வேறு கொங்கணாபுரம் இப்போ நான் 360 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது இல்லாமல் விடியகாலம் நாளைக்கு போய் தூக்கம் கெட்டுன்னு நான் இப்போ போகிற கலரு, நான் என்னோடய ஸ்கின் டோனு, என்னோடய ஃபேஸு எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ 360 கிலோமீட்டர் இன்றைக்கி அலையிறேன்னா நாளைக்கு திரும்ப 140 கிலோமீட்டர் அலையணும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால. அந்த ஊர் வெயில் செட்டே ஆகாது. அதுக்கப்புறம் ஓசூர் போகணும். ஓசூர் போயிட்டு வந்து அலைஞ்சதுக்கப்புறம் தான் திரும்ப அங்கேயே இருப்பேனா வருவனான்றது தெரியும். ஏன்னா ஷூட்டிங் எனக்கு கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த மாதிரி எல்லா டைம்லேயும் நம்ம வந்து ரெக்கை கட்டி, ஐ மீன் அங்கே இருந்தால் ஷெடியூல் போட்டு நம்ம வேலை பார்க்குறோம், இங்கே இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷெடியூல் போட்டு வேலை பார்க்குறோம். அதனால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ எப்படியாவது ஒன்று நடுவில் வீடியோ போடணுன்னு தான் பஸ் ஏறுறதோ இல்லை மற்ற விஷயங்களோ இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினேன், அதெல்லாம் வீடியோ எடுக்கலன்னா அதுக்கு டைம் இல்லை. சரி இருந்ததை வச்சு என்ன நடந்ததோ அதை சொல்லிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரிட்ஜிலேருந்து பாத்திரம் அடுப்பு மேடையிலேருந்து வீடு க்ளீன் பண்ணதுலேருந்து மாப் பண்ணதுலேருந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி துவைச்சி போட்டு நீட் பண்ணி வச்சுட்டு ஜீவி கிளம்பி வந்துட்டேங்க. உண்மையாலுமே ரொம்ப டயர்டாக இருக்கேன். ரொம்ப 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 டயர்டாக இருக்கேன். எனக்கு 2 கிளாஸஸ் வேறு, அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி டயர்டாகி சமைச்சு இதில் வேறு சாப்பிட்டுட்டு நைட்டு மட்டும்தான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி லேசியாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது இந்த வீடியோஸாவது உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடணுமே அப்படிங்கிறதுக்காக தான் லைவ் வர சொல்லி கேட்டிங்க. அது எவ்வளோ தூரம் சாத்தியம்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம், முடிஞ்சால் நாளைக்கு நைட் லைவ் வரேன். ஐ மீன் நாளைக்கு ஆமாம் ஃப்ரைடே லைவ் வரேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு உங்களை என்டர்டெயின் பண்ணுறேன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் ஆனால் வெயிட்டு குறைஞ்ச பாடு இல்லை, இன்ச்சஸ் மட்டும்தான் குறைஞ்சிருக்கு. அவ்வளோ சீக்கிரம் குறையாது. பட்டு ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். ஆல்ரெடி 3 கிளாஸ் நான் போகவே இல்லை. ஏன்னா அந்த 3 நாள் தான் கரெக்டாக ஷூட்டிங் வச்சுருந்தாங்க. அதனால் பார்க்கலாம் இன்னும் எத்தனை நாள் போக போகிறேன். எப்படி இன்னும் ஒரு 10 நாள் ஆகிடுங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் மந்த்து தான். ஸோ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இப்போ நான் ஒரு சில வீட்டுக்கு போகிறதுனால என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிட்டு தான் ஆகணுன்ற சுச்சுவேஷன். போகிற இடத்துல நம்மளுக்கு இந்த ஃபுட்டு தான் வேணும் அந்த ஃபுட்டு தான் வேணும்னு சொல்ல முடியாதனால என் ஃபுட்டு நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேங்க. That is true. So 1:30க்கு நான் இன்றைக்கி என்னோடய அவ்வளோ வேலைகளை பெண்டிங் வச்சுட்டு தான் பாருங்கள், ஃப்ரிட்ஜெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். பட் ஆனால் நீட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு இருந்ததெல்லாம் எடுத்து விளக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். இது வந்து மத்தியானம் பண்ண வேலை. சாம்பார் வச்சதும் சுண்டக்காய் வறுத்ததும். சுண்டக்காய் சிம்பிளாக வறுக்கலாம், சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் பஸ்ஸை நிறுத்தியிருக்காங்க, அதனால் கொஞ்சம் கிளியராக இருக்குது. இதுதான் சமைச்சு சாப்பிட்டேன். என்னோடய டேஸ் இப்படி தான் போகுது. ஸோ லிட்டில் பிஸி தான் நான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் கம்ஃபர்டபுளாக வீடியோ.